சிம்ம ராசிக்காரர்கள் ஒன்று நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில் நடப்பது மற்றொன்றாக இருப்பது போலதாக இப்ப வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு ஆனா உதாரணமா சொல்லணும்னா சிம்ம ராசிக்காரர்கள் நிறைய இடங்கள்ல அதிகமான நபர்களை நம்பி ஏமாந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்துங்க இப்ப வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் இருக்காங்க அதுவும் நிறைய நபர்களிடம் ஒவ்வொருத்தரா நம்புறாங்க கடைசில இந்த சிம்ம ராசிக்காரர்களை நம்பிக்கைக்குள்ள வர வச்சு ஏமாத்திட்டு போறாங்க இதுவே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு இப்ப வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் என்னதான் மத்தவங்க மேல அதிகப்படியான அன்பையும் காதலையும் பாசத்தையும் வச்சாலும் நிஜமான ஒரு வாழ்க்கையில இந்த சிம்மராசியினுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் அப்படின்னு பெருசா எதுவுமே நடந்தது இல்லைங்க மாறி மாறி துன்பங்களும் கஷ்டங்களும் தான் நடந்திருக்கு நம்பின ஒருத்தவங்களும் ஏமாத்திட்டு போகக்கூடிய தான் ஏற்பட்டிருக்கு இப்ப வரைக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் யார் யாரையும் நம்பி ஏமாந்து நீக்கக்கூடிய ஒரு தான் ஏற்பட்டிருக்கே தவிர மனசாரக சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல சந்தோஷங்கள் எதுவும் நடக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது பார்த்தீங்களா அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இதனால் வரைக்கும் மாரலன் நீங்க எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு மாற்றம் என்பது இருக்கு பார்த்தீங்களா அது நிச்சயமா உண்டாகும் இவள் நாள் மாரலன் நீங்க எத்தனையோ விஷயங்களுக்கு சொல்லிருக்கலாம் ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கை மாறல அப்படின்றதுக்கு நீங்க எதுவுமே சொல்ல முடியாது ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும் இது நாள் வரைக்குமே நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்த்திருக்கிறீர்கள் சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது எந்த விஷயத்தின் மூலியமா இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கப் போகுது அப்படின்றத பத்தி ஒன்னொன்னா தெள்ள தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன்னாடி நம்ம செல்ல புதிய பார்வையில இருப்பேனும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரி சிம்ம ராசிக்கார நேயர்களே முதல் விஷயமே இவர்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய குடும்பத்தார்களால் யான ஏற்படக்கூடிய அதிகப்படியான பிரச்சனை தாங்க இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே குடும்பத்தார்களால ஒவ்வொரு நாளுமே புது புது பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டுக்கிட்டேதாங்க இருக்கு இந்த சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனையினால ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்குனதே கிடையாதுங்க ஏன்னா ஒவ்வொரு நாளுமே இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்களான பிரச்சனைங்கிறது ரொம்ப பெருசா வெடிச்சுக்கிட்டேதாங்க இருக்கு அது மட்டும் இல்லங்க இந்த சிம்மராசினுடைய குடும்பத்தார்கள் எல்லோருமே இவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்துக்காக நல்லா பேசி பழகுவாங்க ரொம்ப அன்பா இருக்கிற மாதிரி காமிப்பாங்க எல்லா விஷயத்துக்கும் எல்லாத்துக்கும் இவங்க தான் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா முன் வந்து எல்லாத்துக்கும் முன் பொழிவாங்க ஆனா உண்மை என்ன அப்படின்னா அந்த செல்வம் எல்லாமே முழுவதும் காலியா போகுது செல்வம் எல்லாமே உங்ககிட்ட இல்லாம போகுதுன்ற போது அப்போது உங்க விட்டு போறது அவங்களுடைய உண்மையான குணத்தையே நீங்க பார்க்க முடியும் இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் யாருக்குமே நடந்ததில்லை ஆனா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிஜ வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு இப்ப வரைக்கும் குடும்பத்தார்களே இப்படிப்பட்ட ஒரு கேவலமான சில செய்தாங்களே நினைக்கும் போது இவர்களுக்கு மனம் உடஞ்சி தாங்க போகுது மற்றபடி வேற ஒண்ணுமே மாற்றம் ஏற்படலைங்க ஏன்னா இவர்களோட பொறுத்த வரைக்குமே குடும்பத்தார்கள் நமக்கு உறுதுணையா இருப்பாங்க நமக்கு தேவைப்படும் போது நம்மளுடைய உதவிகளுக்கு அவங்க நமக்கு உறுதுணையா இருந்து எல்லா விஷயத்தையும் உதவி பண்ணுவாங்கன்றதுதான் ரொம்ப பெரிய நம்பிக்கை ஆனால் நிஜ வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காம அதற்கு மாறாக உதவி புரியக்கூடிய குடும்பத்தார்களை உதவியை புரிய வேண்டிய நேரத்துல காளை வாரி விட்டு போறாங்க அப்படின்னா அது எந்த நபர்களுக்கு தான் ஏற்றுக்கொள்ள முடியும் இப்படி ரொம்பவே கஷ்டப்பட்ட இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த அளவுக்கு பெரிய அளவிலான துன்பங்கள் கொஞ்சம் நீங்கி உண்மையை சொல்லணும்னா நிறைய நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் காலத்தினுடைய கட்டாயத்தினால இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்துருக்காங்க முக்கியமா தனக்கு பிடிச்சவங்களையே இழந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கைன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருக்குது இவர்களுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து முழுவதுமான மாற்றங்களும் தீர்வுகளும் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழ முடியும் இந்த சிம்ம ராசிக்காரங்களால இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது எல்லோருக்குமே ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும் இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கட்டாயம் நடக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய தோல்விங்கிறது நிறைய நபர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கு இப்ப வரைக்கும் முக்கியமா இவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு கூட அதாவது இந்த சிம்ம ராசினுடைய குடும்பத்தார்களுக்கு கூட அதிகப்படியான சந்தோஷத்தை கொடுத்திருக்கு இவங்களுடைய தோல்வி இப்ப வரைக்கும் சொல்ல போனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க தோல்வி அடையிறதுங்கிறது யாருக்குமே எக்கார்ந்த கொண்டும் சந்தோஷம் என்பது இருக்காது ஏன்னா நீங்க தோல்வி அடைய மாட்டீங்க அப்படி இருக்கும்போது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மற்ற யாரும் இவர்களை பார்த்து சிரிப்பது போன்ற விஷயங்கள் என்பது நடக்கவே நடக்காதுங்க அது மட்டும் இல்லாமல் காரணம் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அதை நீங்க அப்பவுமே புரிஞ்சுக்கணுங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு விஷயத்த திட்டத்தை தெரிவிக்கிட்டு இருக்காங்க உங்களை எப்படியாவது வழிகாடாகிக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அடைஞ்சிக்கலாம்னு நினைக்கிறாங்கன்றத நீங்க உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை வச்சு புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியமானது ஏன்னா நீங்க மத்தவங்க செய்யக்கூடிய விஷயம் நல்லதுக்காக இருக்கும் நம்மள அவங்க எப்ப கெடுக்கிறதுக்கு செய்ய போறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களை விட பெரிய முட்டாள் அப்படின்றது யாருமே இருக்க மாட்டாங்க இந்த ராசிக்காரர்கள் நிறைய தடவை இப்படிப்பட்ட ஒரு தவறான விஷயங்கள தாங்க புரிஞ்சுக்கிறாங்க அதாவது அவங்க எதுக்கு நம்மளை போய் கெடுக்க போறாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுதலத்தை தான் பறிக்க போறாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய விதமான யோசனைகளை நீங்க யோசிப்பீங்க அப்படி யோசிப்பதுங்கிறது உங்க கழு உங்க கழுத்திலேயே நீங்களே கயிற மாட்டிக்கிறதுக்கு சமமான ஒன்று அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க எப்படிப்பட்டவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பது நல்லது மத்தவங்களை அதிகமா நம்புறது தப்பு கிடையாது ஆனா அது யாருன்னு தெரியாம நீங்க நம்புனீங்க அப்படின்னா அவங்களுடைய குணம் தெரியாம நீங்க நம்புனீங்க அப்படின்னா கடைசியில ஏமாறு ஏமாந்து நிற்பது நீங்களாக மட்டுமே தான் இருப்பீங்க அவங்க உங்ககிட்ட கிட்ட இருக்கிற வரைக்கும் உங்ககிட்ட அப்படியே நடிச்சு ஒரு மாதிரி இப்படி இப்படின்னு பண்ணிட்டு அவங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு போயிருவாங்க கடைசியில நிக்கிறது யாரு கடைசில அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு நிக்கிறது யாரு நீங்க தானே அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்து பொறுமையா கையாளுவது சிறந்ததாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களிலயும் நீங்க அப்படிப்பட்ட விஷயங்களை கடைபிடிக்கலாம் தவற தவறாமல் நீங்க மத்தவங்க ஒரு விஷயம் பண்றாங்களா அது என்ன ஏது அப்படின்றத ஒரு முறைக்கு இருமுறைனாலும் யோசிச்சு சிறந்ததாக எதோ அதுவும் நீங்க தேர்ந்தெடுப்பது நல்லதுங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல இவங்க இறந்திருக்கக்கூடிய விஷயத்துக்கு முக்கியமானதே இதுதான் அதனாலதான் சொல்றோம் இப்படிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் பார்த்து முடிவு செய்வது சிம்ம சிறந்ததாக இருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல கண்மூடித்தனமான அன்பையும் பாசத்தையும் எப்போதும் வைப்பாங்க இந்த சிம்மராசிக்காரர்கள் இப்படி கண்மூடித்தனமான அன்பையும் பாசத்தையும் வைக்கிறதுனால இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில தாங்க இழப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்குது மற்றபடி மற்றவங்க எல்லோருமே இவங்க வைக்கக்கூடிய அந்த அன்பை வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு கடைசியில இந்த நாய் குப்பையில போடுற மாதிரி அப்படி இவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க இப்போ வரைக்கும் நிம்மதியா சாப்பிடக்கூட முடியாம ரொம்ப கஷ்டப்படக்கூடிய நபர்கள்னா அது இந்த சிம்மராசிக்காரர்கள் தான் எல்லோருமே இவர்களை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றிக்கிட்டாங்களே தவிர இவங்களுக்காக யாரும் எந்த ஒரு இடத்துலையும் நிற்கல இவங்க மேல அன்பு காமிச்சு யாருமே எந்த ஒரு இடத்துக்கும் வரவும் இல்லைங்க இப்போ வரைக்கும் இந்த நபர்களை எல்லோருமே ஏளனமா பார்க்கறதும் அவங்களுடைய தேவைக்காக பயன்படுத்திக்கிறதும் தான் நடக்கே தவிர மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கையில வேற எந்த ஒரு மாற்றங்களும் நடக்கல இப்ப வரைக்கும் உண்மையா சொல்லணும்னா இதுதாங்க இவங்களுடைய வாழ்க்கையாவே இருந்துகிட்டு இருக்கு பத்தாயிரம் கஷ்டங்கள் வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு லட்சம் கஷ்டங்கள் வந்தா எப்படி இருக்குமோ அப்படிதாங்க இவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான துன்பங்களும் கஷ்டங்களும் அடுத்தடுத்து வந்து ரொம்பவே மனசை உடச்சிட்டு போயிடுச்சுன்னு சொல்லலாம் இது நாள் வரைக்கும் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு நபர்களுடைய வாழ்க்கை தான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை இனி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை மாறுமா சாமி எங்களுடைய வாழ்க்கை எப்போதும் மாறும் நாங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாத்தையும் மாற்றி எங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கானதாக மாத்திக்கணும் அப்படின்ற போது நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்களை புரிஞ்சு தெரிஞ்சு செஞ்சீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க இந்த ஒரு சில விஷயங்களை நீங்க ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக அதுல இருந்து நீங்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க போக முடியும் இதனால் வரைக்கும் அப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலனாலும் பரவாயில்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போங்க இது ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரம் இருப்பும் இருக்கிறவங்க இந்த ஒரு பரிகாரத்தை தாராளமா செய்யுங்க ஆனா கண்டிப்பா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வது மூலயமா இது நாள் வரைக்குமே காணாத நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பரிகாரத்தின் மூலியமா ஏற்படுத்திக்க முடியும் இந்த பரிகாரம் செஞ்சா எல்லா நன்மைகளாக நடந்துருமா நீங்க என்ன சாமி அப்படின்ற மாதிரி கேட்பீங்க ஆனா நிச்சயமா சொல்றங்க இது உங்களுக்கானதாக இருக்கும் உங்களுடைய ராசியதிபதியார் சிவபெரு அதாவது சூரியன் உங்களுடைய அதாவது சூரிய பகவான் உங்களுக்கு ராசியபதியாக இருக்கார் கடவுள் சிவபெருமான் நீங்க உங்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமான மனசாராக வேண்டிட்டு உங்களுடைய வீட்டுல வாரத்துல ஒரு நாள் உங்களுடைய வீட்டுல வச்சு நீங்க தலைக்கு குளிச்சுட்டு நெய் தீபம் உயர்ச்சி சிவபெருமானுடைய மந்திர சொற்களை சொல்லிவாங்க அது என்னைக்குனாலும் சொல்லி வரலாம் வெள்ளிக்கிழமை இல்லை வியாழக்கிழமை எனக்காக இருந்தாலும் சொல்லுங்க உங்களுடைய தான் ஆனால் வாரத்தில் ஒரு நாள் இந்த சிம்மராசிக்காரர்கள் சிவபெருமான் நினச்சி வேண்டிட்டு வாங்க அப்படி இல்லைன்னா வருகின்ற காலங்களில் ஏதாச்சும் ஒரு நாள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே உங்களுடைய குலதெய்வ கோவிலை வேண்டிட்டு அதாவது சாமியை வேண்டிட்டு அங்கே ஏதாவது ஒரு உணவை சமைச்சு அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு உணவாக ஏதாவது ஒன்றை போட்டுட்டு நீங்கள் வர்றீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நீங்கள் ஆரம்பிக்கும் இது நாள் வரைக்கும் மாறாத உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுப்பதற்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வது ரொம்பவே நல்ல விஷயங்க அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நீங்க போயிட்டு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் நினைச்சத போல் உங்களுடைய வாழ்க்கை மாறி நன்மைகள் நடக்கணும்னா அதுக்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க கண்டிப்பா செய்யணுங்க முழுக்க முழுக்க அதாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஏதாச்சும் ஒரு உணவு மட்டும்தான் தான செஞ்சுட்டு வர இப்படிப்பட்ட எளிமையான பரிகாரம் செய்வது உங்களுடைய வாழ்க்கை தாங்க மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால முழுமையான மனசு நம்பிக்கை போயிட்டு குலதெய்வ கோயிலை வேண்டிட்டு வாங்க கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கி நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் நம்பிக்கோடு செய்து வாருங்கள் நல்லதையும் நடக்கட்டும் நன்றி வணக்கம்